மோடி அரசு இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தை ஏமாற்ற பார்க்கிறது. இதை நீங்கள் அனுமதிக்க கூடாது. இனிமே மோடி அரசுக்கு எந்த விதமான டைமும் நீங்க கொடுக்காம உடனடியாக அரசு பதிலளிப்பதற்கான காலத்தை அப்படியே நீங்க கட் பண்ணணும். வருஷ கணக்கில் எல்லாரையும் ஏமாத்தினவங்க இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வு ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அமர்வையும் ஏமாற்றுகிறார்கள் என மோடிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அதிரடியான மனுக்கள், வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி பாஜகவுக்கு எதிராக, குறிப்பாக மோடி அரசுக்கு எதிராக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டி இருக்கிறது. பாஜக திட்டமிட்டு இந்தியா முழுக்க வன்முறைகளை தூண்டுவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை இந்த நாட்டினுடைய உயரிய நீதிமன்றம் அனுமதிக்க கூடாது என அதிரடியாக தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்கினுடைய சாராம்சம் என்ன? பிப்ரவரி மாதத்தில் நீங்க நிச்சயமா இந்த வழக்குக்கு வந்துதான் ஆகணும்னு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லியிருப்பது அடுத்த கட்டமாக எப்படி போகும் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. பாஜக, பிரதமர் மோடி, நீங்க யோகி ஆதித்யநாத் எடுத்துக்கலாம், RSS எடுத்துக்கலாம், இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு இலக்கு தான், இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக அமைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய லட்சிய கனவாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதை சொல்வதில் அவங்களுக்கு ஒரு நாளும் கூச்சம் இருந்ததல்ல. இதை ஒரு பக்கம் வச்சுப்போம். இப்போ இந்தியா முழுக்க ஏற்கனவே 30,000 மசூதிகள் அப்படின்னு லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த 30,000 மசூதிக்கு கீழே எங்கள் சாமி இருக்கு, எங்கள் இந்து மத கடவுள் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லி, இதெல்லாம் நாங்கள் தோண்டி எங்கள் கடவுளை திரும்ப எடுக்க போகிறோம்னு லிஸ்ட்டை வந்து அவங்க பல 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவங்க ரிலீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை ஒரு வேலையாகவே பார்த்தாங்க. அருண் ஷோரின்னு முன்னாள் பாஜக அமைச்சர் ஒருவர், RSS காரர், ஒரு புத்தகமெல்லாம் எழுதியிருக்கார். சுப்பிரமணிய சாமிக்கெல்லாம் தினம் இதே தான் வேலை. ஸோ இதை இவங்க செய்யாமல் இந்த 30,000 மசூதியை டச் பண்ண விடாமல் இன்னைக்கு வரைக்கும் எது காப்பாத்துதுன்னா இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம். அதை விட கூடுதலாக அரசமைப்பு சட்டத்தின் வழியாக இயற்றப்பட்ட பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் 1991 இயற்றப்பட்ட இந்தியாவினுடைய வழிபாட்டு தலங்களுக்கான சட்டம் தான் இன்னைக்கு வரைக்கும் இவங்க கிட்ட இருந்து பல மசூதியை காப்பாற்றி வச்சிருக்கு. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு அந்த சட்டம் 1991 ஏற்றப்படுது. மோடி அரசு இப்போ அதில் தான் வாயை திறக்காம அப்படியே தொண்டைக்குள்ள முள் மாட்டிக்கிச்சு, வெளியவும் இப்படியும் வரமாட்டேங்குது, உள்ளேயும் போக மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு தெரியாம சிக்கியிருக்காங்க. அந்த சட்டம் சொல்லுகிறது, 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு இந்தியாவில் எது எது என்னவா இருக்கோ, ஒரு இடம் கோயிலா இருந்தால் அது கோயில், மசூதியா இருந்தால் மசூதி, குருத்வாராவா இருந்தால் குருத்வாரா, அது என்னென்ன வழிபாடு, சர்ச்சா இருந்தால் சர்ச்சு, அது அது அவ்வளோதான். இதுக்கு அடியில் எனக்கு இது இருந்தது அது இருந்ததுன்னு தோன்ற வேலையை இந்தியா முழுக்க யாரும் செய்யக்கூடாது. அந்த வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பதற்கு அதுதான் ஃபைனல் ஸ்டேட்டஸ் கோன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வந்து அந்த விஷயத்துங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது இது ஒரு சட்டமாகவே அன்றைக்கு இருந்த அரசால் இயற்றப்படுகிறது, மத்திய அரசுனால. இப்போ இந்த சட்டம் தான் பிஜேபி இன்னைக்கு வரைக்கும், அதுவும் குறிப்பாக பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பிலும் கூட இது வந்து பாபர் மசூதிக்கு இடிச்சிட்டீங்க போயிட்டீங்கிறதுக்காக கொடுக்குறோம், இதுக்கப்புறம் நீங்கள் யாரும் டச் பண்ணக்கூடாது, இந்தியாவில் எந்த மசூதியும் இதுக்கு கீழே அது இருக்குது அது கீழே இது இருக்குன்னு போகக்கூடாது அப்படின்னு அந்த 5 நீதிபதிகள் அமர்வு அழுத்தம் திருத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 10 பக்கத்துக்கு விலாவரியாக எழுதினாங்க. ஸோ இப்போ இந்த சட்டம் இருக்கு இல்லையா, இது மசூதியை தொடக்கூடாதுங்கிற சட்டம், மசூதின்னு இல்லை, மசூதி, கோவில், குருத்வாரா, புத்த விஹாரா எதா இருந்தாலும் டச் பண்ணக்கூடாதுன்னு பிஜேபிக்கு இப்போ உள்ளபடியே என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். அதை விட்டா பாஜகவுக்கு மோடிக்கு அரசியலே ஒன்றும் கிடையாது. இப்போ அவங்க பார்க்குறாங்க என்னன்னா, இந்த சட்டம் செல்லாதுன்னு அவங்க எழுத முடியாது. எழுதுனா நீதிமன்றங்கள் காலி பண்ணி விட்டுரும். ஏன்னா ஏற்கனவே ஜட்ஜெல்லாம் நாங்கள் அப்பாயின்ட் பண்ணுவோம்னு ஒரு சட்டம் இயற்றி நீதிமன்றம் அதை சட்டத்தை செல்லாதுன்னு தூக்கி கிழிச்சு குப்பைத்தொட்டியில் போட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ நேரடியாக பிளேஸ் ஆஃப் வர்ஷிப்பில் கை வச்சுன்னா நீங்கள் முடிஞ்சுங்க. ஏனென்றால் இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சிஜிஐ ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். அந்த உத்தரவு தான் கடந்த 4 மாசமா இந்தியாவில் பல மாநிலங்களில் வன்முறை நடக்காமல் ரத்த ஆறு ஓடாமல் காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அவர் சொன்னார், இன்னைக்கு குறிச்சு வச்சுக்கோங்க, இந்தியாவில் எந்த கோர்ட்டும் இதுக்கப்புறம் புதுசா இந்த மசூதிக்கு கீழே எங்க சாய்பாபா இருக்காரு, இந்த மசூதிக்கு கீழே அம்பாள் இருக்காங்க, இந்த மசூதிக்கு கீழே காளி இருக்கு, லிங்கம் இருக்கு, இந்த மாதிரிலாம் இந்தியா முழுக்க எந்த இதுலையும் யார் போட்டாலும் கேஸ் எடுக்கக்கூடாது, புதிய வழக்குகள் பதிவு செய்யக்கூடாது, ஏற்கனவே இருக்கிற வழக்கில் நீதிமன்றங்கள் எந்த உத்தரவும் போடக்கூடாது, சிவில் டிஸ்பியூட்டுங்கிற பேர்ல உள்ள வருவாங்க, யாரையும் அனுமதிக்க கூடாதுன்னு அழுத்தம் திருத்தமான ஒரு உத்தரவை இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இட்டிருக்கிறார். இதன் காரணமாக இன்னைக்கு உத்தரகாண்டு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சம்பல் உட்பட உத்தரப்பிரதேசத்தில் பல மசூதிகள், ராஜஸ்தானு, இப்படி பல மாநிலங்களில் இவங்க செய்ய பார்த்ததெல்லாம் இன்னைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த நிலைமையில மோடி பார்க்குறாரு, சுப்பிரமணிய சாமி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி உபாத்தியாயன்னு ஒரு பாஜக வழக்கறிஞர், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், அவர் ஆவுன்னா ஏதாவது கொண்டு போய் பொதுநல வழக்குன்னு போட்டுட்டு இழுத்து விடுறதா அவருக்கு வேலை. திடீர்னு போடுவார். டெல்லியில் தெரு பேர்லாம் முஸ்லீம் ராஜா பேராக வச்சுருக்காங்க, அதெல்லாம் இன்னைக்கு ஒரு மனுவை போடுவார். இருந்துட்டு போட்டுமேங்க, அவங்க அங்கே ரூலர்ஸாக தானங்க இருந்தாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் நம்ம விழக்கூடாது. இந்த ரேஞ்சுக்கு அவர் பொதுநல வழக்குன்னுட்டு கண்டதையும் போடக்கூடிய ஒரு மனிதர். இந்திய அரசமைப்பு சட்டத்திலிருந்து செக்யூலரிசம்ங்கிறத தூக்கணும்னு போட்டு உச்சநீதிமன்றம் அப்படிலாம் பண்ண முடியாது தம்பி, போயிட்டு வாங்க அப்படின்னுட்டு அவர் அனுப்பி வச்சுட்டாங்க இந்த கேஸை. இப்போ சுப்பிரமணிய சாமி, அஸ்வினி உபாத்தியாயா போன்ற பலரும் இப்போ என்ன போடுறாங்கன்னா கேஸு, இந்த சட்டம் வந்து செல்லுமா செல்லாத, அதாவது இந்த சட்டம் போட்டப்பயே அதை எதிர்த்து பல பேரும் வழக்கு போட்டாங்க. எது மசூதி இடி, சர்ச்சு எதை இடிக்கக்கூடாது, கோயில் இடிக்கக்கூடாதுன்றது இருக்கு இல்லையா? இப்போ ஏதாவது கோயிலுக்கு கீழே புத்த விஹாரம் இருக்கலாம், கோயில் இடிக்க நீங்கள் விட்டுருவீங்களாங்கிறது தான் ரொம்ப பிளைனான ஓப்பனான கொஷினாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கிற சட்டத்தை செல்லுமா செல்லாதான்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு பல வழக்குகளை போட்டுட்டு அந்த வழக்கை விசாரிக்கணும், அதை எதிர்த்து அந்த சட்டத்துக்கு எதிராக நாங்கள் வந்து ஆர்கியூ பண்ணுறோம்னு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸை சட்டம் கொண்டு வரப்பட்ட சில ஆண்டுகளிலேயே அதை எடுத்துகிட்டு வரப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த கேஸெல்லாம் எடுத்து விசாரிக்கணும்னு சுப்பிரமணிய சாமி திடீர்னு போறாரு, அஸ்வினி உபாத்தியாயா போகிறாங்க, மற்ற ப்ராக்சிஸ் எல்லாம் கும்பலாக கிளம்பி இப்போ போயிட்டாங்கிறதான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் அவங்களுக்கான ட்ரிகர் பாயிண்டாக இருக்கிறது. அதாவது நீதிமன்றத்தின் வாயிலாக பெற்றுவிடலாமான்னு பார்த்தா இப்போ இருக்க சீஃப் ஜஸ்டிஸ் ஆளக்கூடிய பாஜக அரசுக்கு ஏற்கனவே அவங்க சில ஆண்டுகளாக, ஏன்னா இந்த வழக்கு இன்னைக்கு நேற்று போடப்பட்டதில்லை, ரொம்ப நாளாக இருக்கிறது. மத்திய அரசு இதில் நீங்கள் அஃபிடவிட் போடுங்க, அதாவது ஒரு அரசு கொண்டு வந்த சட்டம், ஓகேவா, முந்தைய அரசாக இருக்கலாம், இன்னைய அரசாக இருக்கலாம், அரசு கொண்டு வந்த சட்டம், நீங்கள் உங்கள் ஸ்டாண்ட் என்னங்கிறத கோர்ட்டில் போடுங்கன்னா பல வருடங்களாக அவங்க போடாமல் இருக்காங்கங்கிறத பார்க்குறோம். அப்போ இது என்ன அர்த்தம்னா, மசூதியை இடிச்சாதான் எனக்கு ஓட்டு கிடைக்கும், ஆனால் நான் கவர்மெண்ட்டாக அதை செய்ய முடியாது, கவர்மெண்ட்டாக அதை நான் செஞ்சேன்னா கோர்ட்டு காலி பண்ணிடும், சர்வதேச அரங்கில் ஒட்டுமொத்தமாக பாஜக அசிங்கப்பட்டு போயிடும், அது இந்தியாவில் பாஜக இப்படி ஒரு மதவாத அரசியலை செய்து கொண்டு இருக்கிறதுன்னு உலகம் முழுக்க போட்டு கழுவி ஊற்றி கிழிச்சிருவாங்கிற பயம் இருக்குது. இப்போ மோடிக்கு இதுதான் இப்போ தொண்டையில் மாட்டின முள்ளா இருக்குது. இந்த சூழலில் தான் லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய பீஸை பாருங்க. Mathura mosque committee urges Supreme Court to close centres right to file reply in challenge to Places of Worship Act due to delay. பல ஆண்டுகளாக, சில ஆண்டுகளாக இவர்கள் மத்திய அரசு அவங்க தங்களுடைய தரப்பை பதிவு செய்யவே இல்லை. அவங்க கோர்ட்ல என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு போடப்பட்டதை செய்ய பதில் சொல்லாமல் இவ்வளவு நாட்கள் இருப்பதன் காரணமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த டைமை நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். நீங்கள் சொல்லலை அப்படின்னா அது கோர்ட்டை அவமதிக்கிறதா எடுத்துக்கணும் ஒன்று. அப்போ மத்திய அரசு இது கருத்து சொன்னாலும் சொல்லலைனாலும் நாங்கள் இதில் தீர்ப்பை வழங்குவோம்னு ஏற்கனவே பல வழக்குகளில் உச்சநீதிமன்றம் செய்திருக்கிறது. நீங்கள் உங்களுடைய கருத்து சொல்லலைனாலும் சரி எங்களுக்கு அதிகாரம் இருக்குது, ஸ்பெஷல் பவர் உச்சநீதிமன்றத்துக்கான சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி SECTION 142 அதுக்கு தான் அவங்க ஒரு செக்ஷன் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்குறது தான் இது, இந்த சுப்ரீம் பவர் தான் எடுக்கிறோன்னுட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கான அந்த சுப்ரீம் பவரை கடந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் ஒத்துக்கலன்னா பரவாயில்ல, எடுத்து நீங்கள் டிஸ்பியூட்டை டீல் பண்ணுங்க அப்படின்னு மதுராவினுடைய மாஸ்க் கமிட்டி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவாகவே தாக்கல் செய்திருக்கிறார்கள் திட்டமிட்டு. ஏன்னா இவங்க 11 வருஷமா அதே கவர்மெண்ட் தான் இருக்கு. அப்படி ஒன்றும் அவங்களுக்கு ஒரு அஃபிடவிட்டை ரெடி பண்ணி உள்ளே போடுறதில்ல, பெரிய சட்ட சிக்கல்கள்லாம் இருக்க போறதில்லை. அப்போ இந்த அரசு என்ன செய்கிறது, ஏன் திட்டமிட்டு இதை தவிர்க்கிறதுங்கிற கேள்வியை மதுரா மாஸ்க் கமிட்டி எழுப்பியிருக்கிறது. ஸோ இதுதான் நம்ம வந்து ரொம்ப கான்சியஸாக பார்க்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. ஸோ இந்த இதை வச்சு, ஏன்னா மோடிக்கு இப்போ என்ன பயமாக இருக்குது மோடி அரசுக்கு அப்படின்னா, இந்த சீஃப் ஜஸ்டிஸ் அவர் வந்து ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டாருன்னா இந்த சட்டம் தான் உறுதி, இதுக்கப்புறம் எந்த மசூதியையும் யாரும் டச் பண்ணக்கூடாது, டச் பண்ணுவதற்கு இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் அலோ பண்ணாதுன்னு ஒரு சாங்டிட்டியை கொடுத்துட்டாரு, ஒரு தீர்ப்பு வந்துடுச்சு அப்படின்னா பாஜகவால் அரசியல் செய்ய முடியாது. எனவே இந்த ஜட்ஜு ரிட்டையர் ஆகிற வரைக்கும் நம்ம ஓட்டிக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, அடுத்து வர ஜட்ஜு நமக்கு ஒருவேளை கொஞ்சம் அணுக்கமானவராக அல்லது அவர் ஒரு விதமான சார்புத்தன்மையோடு, சார்புத்தன்மைன்னு கூட சொல்ல வேண்டாம், ஒரு வேற விதமான பெர்ஸ்பெக்டிவ் கொண்டவராக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு அலைன் ஆச்சுன்னா அவரை வச்சு நம்ம தீர்ப்பை வாங்கிக்கலாங்கிற இடத்துக்கு இவர்கள் நகர்ந்திருக்கிறார்களோ, பெஞ்ச் ஃபிக்ஸிங் என்கிற இடத்திற்கு நகருகிறார்களோ என்கிற அச்சம் வருகிறது. ஏன்னா இதை ஏன் அப்படின்னு நம்ம இந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம் அப்படின்னா, மோடி அரசுக்கு நெருக்கடி வந்த பல காலகட்டங்களில் ஒன்று அந்த கேஸை அந்த ஜட்ஜிக்கு போகாது, வேற ஜட்ஜிக்கு மாறும். இது எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியாது. இப்படி அதானியினுடைய 6 வழக்குகளில் எடுத்து அவசர அவசரமாக அதானிக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்த ஒருவர் அருண் மிஸ்ரான்னு ஒரு ஜட்ஜி. இன்னைக்கு அவர் ஓய்வுக்கு பிறகு 6 வருஷமா வேற வேற பதவியில் இருக்கார். இப்போ அவரை பிசிசிஐ, அமித்ஷாவினுடைய மகன் ஜெய்ஷா பார்த்துக்கிட்டு இருந்தாருலே, இப்போ அவர் ஐசிசிக்கு போயிட்டாரு. பிசிசிஐல அவருக்கு கொண்டு போய் சிறப்பு கௌரவ பதவியெல்லாம் கொடுத்துருக்காங்க ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜிக்கு. இப்படி ஒரு மேட்டர், ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படியாக ஏஎம் கன்வீல்கர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பிஎம்எல்ஏ இந்த இடி சட்டம்லாம் செல்லுன்னாரு, அவருக்கு சிறப்பு பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாபர் மசூதி இடிப்பு வழக்கிலேயே தீர்ப்பு கொடுத்த 4 பேர், 5ல் சந்திரசூட் மட்டும் இப்போ எதுவும் பதவியில் இல்லாமல் இருக்காரு, இப்போ தான் ரிட்டையர் ஆயிருக்காரு, நவம்பரில் ஆனார். அவர் போக மீதி இருக்க 4 பேரும் வெவ்வேறு பதவிகளில் இருக்காங்க. ஒருத்தர் கவர்னர், ஒருத்தர் ராஜ்யசபா எம்பியாக இருந்தார், ஒருத்தர் கவர்னராக இருந்தார், ஒருத்தர் வந்து ட்ரைபுனலினுடைய தலைவர் பொறுப்பில் இருந்தார், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லா யூனிவர்சிட்டியினுடைய சான்சலராக இருந்தார். ஸோ இப்படியான இடத்துக்குலாம் அவங்க போயிருக்காங்கிறதே பலவிதமான விஷயங்களை எழுப்பியது. இப்போ ரொம்ப கிளாசிக் உதாரணம் இது. இப்போ நேற்று தமிழ்நாட்டிலையும் அது ஒரு இஷ்யூ ஆனதுனால நான் அந்த உதாரணத்தை சொல்கிறேன். ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க இல்லையா, டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டாக ஊடகவியலாளர்களுடைய மொபைல் ஃபோன்ஸு, லேப்டாப்ஸு, வேறு ஆக்சஸ் டிவைஸு, எலக்ட்ரானிக் டிவைஸு இதெல்லாம் பறிமுதல் பண்ணி தூக்கிட்டு போகிறாங்க. இது வந்து வரமுறை இல்லாமல் இருக்குது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடப்பட்டது. வழக்கு எப்போ போடப்பட்டதுன்னா 2021 போடப்படுது. 2021 இந்த வழக்கை போட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க அப்படின்னு. 2 வருஷமாக மத்திய அரசு அதில் எந்த கருத்தும் தெரிவிக்கலை. இந்த வழக்கை ஓய்வு பெற்ற, இன்னைக்கு ஓய்வு பெற்ற அன்னைக்கு ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் மற்றும் ஜஸ்டிஸ் சுதான்ஷு துலியா அவர்கள் நினைக்கிறேன், அந்த செகண்ட் ஜட்ஜ் மட்டும் subject to correction, justice SK Kaul அவர்களுடைய பெஞ்சுக்கு வருது. அவர் கேட்குறாரு மத்திய அரசை பார்த்து, 2 வருஷமா உங்களுக்கு இதில் ஏன் நீங்கள் கருத்து சொல்லாமல் இருக்கீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, கோர்ட்டுனா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு கோர்ட்டில் நடந்துப்பிக்கலாம் அப்படின்னு அவர் கேள்வியை கேட்டுட்டு, எப்போ கொடுப்பீங்க, ஜேர்னலிஸ்ட்டுங்களுடைய எலக்ட்ரானிக் டிவைஸை தூக்கிட்டு போகிறதுங்கிறது ரொம்ப சீரியஸான விஷயம், அதை நாங்கள் அலோவ் பண்ண முடியாது, அதுக்கு ஒரு கைட்லைன்ஸ் வேணும், இந்தியா முழுக்க அதுக்கான விதிமுறைகளை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு மோடி அரசுக்கு ரிவீட்டு கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அடுத்த ஹியரிங்கில் நாங்கள் சொல்கிறோன்ட்டு அடுத்த ஹியரிங்கில் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு நீங்கள் 3 வாரம் டைம் கொடுங்க, நாங்கள் அதுக்குள்ளே முடிச்சிடுறோம், 3 வாரம் அல்லது 6 வாரம் டைம் கொடுங்கன்னு. பிப்ரவரி, நல்லா கவனிங்க, பிப்ரவரி 6ஆம் தேதி 2023 இந்த வழக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி டிசம்பரில் ஒத்தி வைக்கிறாங்க. டிசம்பர் 14 2023 ஒத்தி வைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பிப்ரவரி 2025 வந்துட்டோம். ஒரு வருஷமா அந்த கேஸை எடுக்கல. நடுவில் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் ரிட்டையர் ஆகி போயிட்டாரு, அவர் பெஞ்சுக்கே போல. ஒரு வருஷமா இந்த வழக்கை ஏன் எடுக்கல? அப்புறம் ரெஜிஸ்ட்ரியில் மோடி கவர்மெண்ட் விளையாடுதாங்கிற கேள்வி இருக்கு. அதே போல ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் பிஎம்எல்ஏ வழக்கை எடுத்துடக்கூடாது, ரிட்டையர் ஆகிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்து ஒரு தீர்ப்பு கொடுத்துடக்கூடாதுன்னு மோடி அரசு சில வேலை பார்த்துச்சு. ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் பில்கிஸ் பானு வழக்கை எடுத்து அந்த விடுவிக்கப்பட்டவங்களெல்லாம் திரும்ப ஜெயிலுக்கு அனுப்பிடக்கூடாதுன்னு, அவர் அந்த கேஸை எடுத்துடக்கூடாதுன்னு 2 ஜட்ஜுகளின் முன்னாடி மத்திய அரசு சில வேலைகளை பார்த்தது, சில தைடுதத்தங்களை செய்தது. இது ஓப்பன் சார்ஜாகவே நான் வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களின்படி இப்போ இருக்கக்கூடிய chief justice Sanjiv Khanna retire ஆகிற வரைக்கும் இந்த கேஸை எடுக்காம தள்ளி போட்டுடலாமா, டைமை தள்ளிட்டே போயிடலாமா அப்படிங்கிற இடத்துக்கு இவர்கள் வந்திருக்கிறார்களோ என்கிற அச்சம் நமக்கு எழுகிறது. ஏனென்றால் ராம ஜென்ம பூமி அப்படின்னுட்டு இந்த இதெல்லாம் இப்போ இவங்க இது பண்ணுறாங்க இல்லையா, அயோத்தி கோயிலெல்லாம் கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த தீர்ப்பெல்லாம் வரதுக்கு முன்னாடி சுப்பிரமணிய சாமி ஒரு ட்வீட் போட்டார், ராமருக்கு முடிச்சிட்டோம், அடுத்து கிருஷ்ணருக்கு மதுரால கோயில் கட்டணும், ஏன்னா அவர் அங்கே தான் பிறந்தார், காசியில் சிவனுக்கு நாங்கள் கட்டணும், இந்த 3 இடத்த மட்டும் எங்களுக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய அவங்க கணக்குப்படி அவர் சொல்கிறார் அந்த 30,000 மசூதின்னு, மீதி இருக்க 29,997 நீங்களே வச்சுக்கோங்க, இந்த 3 மட்டும் எங்களுக்கு கொடுங்கன்னு சுப்பிரமணிய சாமி ஒரு ட்வீட் போட்டார். இதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய மனநிலை, இதுதான் விஎஸ்பியினுடைய மனநிலை. அது என்ன நீங்கள் பாவம் பார்த்து மற்றதெல்லாம் வச்சுக்கங்கன்னு கொடுக்கறதுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஒன்றும் இல்லை, கோயில்களுக்கு கீழே புத்த விகாரை இருந்ததுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. கோயில்களை தோண்ட நீங்கள் அனுமதிப்பீங்களா? புத்த விகாரைகளை தான் நீங்கள் ரீமாடிஃபை பண்ணி கோயிலாகவே கட்டியிருக்கீங்கிற குற்றச்சாட்டு வரலாற்று ரீதியாக நாங்கள் நிறுவுவோம்னு பலரும் இன்னைக்கு கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அலோவ் பண்ணிடுவீங்களா? அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் இடிச்சுட்டு உள்ளே இருந்து புத்த விகாரையை பார்ப்பதற்கு பண்ண மாட்டீங்கல்ல? அப்பயும் நீங்கள் அங்கே போகிறீங்க. திரும்ப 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 தோண்டிக்கிட்டு போனீங்கன்னா எது வரைக்கும் தோண்டிக்கிட்டு போவீங்க அப்படிங்கிற அடுத்த கேள்வி தான். டைனோசரோட எலும்பு கூட கிடைக்கிற வரைக்கும் தோண்டிக்கிட்டு போகணுமா அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் அது போகும். ஸோ பாஜக இப்போ இவ்வளவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பட்டவர்த்தனமாக வந்திருக்கிறது. இந்த சூழலில் தான் இந்தியன் எக்ஸ்பிரஸோட ரிப்போர்ட்டை பார்க்குறோம். Centre silent on places of worship act as Congress moves Supreme Court to join place அப்படிங்கிறத பார்க்குறோம். உச்சநீதிமன்றத்தை காங்கிரஸ் கட்சி நாடி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மிக நிச்சயமாக இந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், உச்சநீதிமன்றம் இந்த சட்டத்தை உறுதி செய்ய வேண்டும். இந்தியாவில் எல்லா வழிபாட்டு தலங்களும் என்னென்னவாக இருக்கிறதோ அப்படி அப்படியே அவை தொடர வேண்டும் அப்படின்னு chief justice Sanjiv Khanna, justice PV Sanjay Kumar மற்றும் ஜஸ்டிஸ் KV Viswanathan ஆகிய 3 நீதிபதிகள் அமர்வின் முன்பாக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் இன்னும் கொடுக்கல அப்படிங்கிற விஷயங்களையும் அவங்க கேட்கறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். 4 வாரம் டைம் கொடுத்து, டிசம்பர் 12 4 வாரம் டைம் கொடுத்தாங்க. ஜனவரி 12 எப்பயோ முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வரைக்கும் மோடி அரசு பதில் சொல்லலை. இது ஆணவமான போக்கு அப்படிங்கிற விஷயங்களையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்துக்கு வரும்பொழுது மிக மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாரும் ஆப்வியஸாக உள்ளே வர போகிறாங்க. அது கபில் சிபில்ல இருந்து அபிஷேக் மனு சிங்வியிலிருந்து பலரும் முன் வர போகிறாங்க. மற்றபடி இது மிக நிச்சயமாக ஒரு முடிவை நோக்கி நகர்த்தப்பட வேண்டும். இப்போ இருக்க சீஃப் ஜஸ்டிஸ் அவருடைய பதவிக்காலம் நிறைவடைவதற்கு முன்பாகவே இதற்கான ஒரு ப்ராப்பரான விஷயத்தை செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு தான் ஜனநாயக சக்திகள், செக்யூலர் ஃபோர்ஸ் எதிர்பார்க்குறாங்க. எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.